கதிர் சொன்னா செஞ்சு காட்டுவாரு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கதிர் வந்து ராஜுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, ரெண்டு குடும்பமும் சேர்ந்து, அதாவது பாண்டியன் குடும்பம் முத்துவேல் குடும்பம், இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து பாட்டியோட பிறந்த நாளுக்கு போட்டோ எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கை கதிர் வந்து ராஜுக்கு கொடுத்திருக்காரு. ஸோ இது நடக்குமா அப்படின்றது தான் இதுக்கப்புறம் கதை. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பாட்டியோட பிறந்த நாளுக்கு நாள் ரொம்ப நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் அதை பத்தி தான் பேசுறாங்க. பாட்டியோட பிறந்த நாளை எப்படியெல்லாம் கொண்டாடலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பக்கா பிளான்ல இருக்காங்க. உண்மையிலே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதே மாதிரி அந்த குடும்பத்துல வந்து இல்ல இந்த குடும்பம் வந்தா, அதாவது பாண்டியன் குடும்பம் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அப்படி ஒரு பிறந்த நாளே தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி சக்திவேல் வந்து பயங்கர பிடிவாதத்துல இருக்காரு. இதற்கு இடையில தாங்க நம்ம பழனி போய் நம்ம கதிர்கிட்ட வந்து நடந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி மாப்பிள்ளை அப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு, என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஆனா அப்பத்தா கூட ஆசை இதான்ப்பா, ஒண்ணு தாத்தா கூட போட்டோ எடுக்கணும், இல்ல அப்படின்னா நம்ம ரெண்டு குடும்பத்தை சேர்த்து வச்சு போட்டோ எடுக்கணும், இதுதான் அவங்களோட ஆசை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓகே நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. அண்ட் அடுத்த சீன் பாத்தீங்கன்னா மீனாவை காட்டுறாங்க. மீனா வந்து ரொம்ப சோகமா இருக்காங்க. ஏன்னா செந்திலையும் ஆளை காணும், இந்த ஊர்ல யாருன்னே தெரியாது, இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்டா இருக்குது, பட் இங்க யார் இருக்கா என்ன இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாது. உண்மையிலே வந்து ஒரு பக்கத்து வீட்டுல நாலு பேர்த்த கூப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னா பக்கத்துல யார் இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஆனா இவங்க தான் யாருமே கூப்பிடாம இவங்க சொந்தக்காரங்களை மட்டும் கூப்பிட்டு வச்சு செஞ்சுட்டாங்க இல்லையா? சோ அதனால பக்கத்துல யார் இருக்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இவங்களுக்கு தெரியல, இவங்களுக்கும் கிடைக்கல. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க மீனா வந்து தனியா இருக்காங்க. நேரம் ஆகிக்கிட்டே இருக்குது, செந்தில காணும். அண்ட் ஒரு பன்னெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னா காலிங் பெல் சவுண்ட் கேக்குது. யாருன்னு போய் பார்த்தா செந்தில். செந்தில் வந்து அப்படியே குடிச்சிட்டு நல்லா கொல கொலன்னு வந்திருக்காரு. ஏற்கனவே நம்ம சொன்னதா அவர் வந்து குடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சோ ஒரு குடிகாரனா மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். கூட்டு குடும்பத்துல இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா குடிக்காம இருந்தாரு. அண்ட் யாராவது சத்தம் போடுவாங்க, யாருக்காவது தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் பயந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப அந்த பயமே கிடையாது. யார் நம்மள என்ன கேட்டுருவா, நம்ம தானே இருக்கோம், நம்மள யாராலையும் எதுவுமே கேட்க முடியாது அப்படின்ற ஒரு தைரியம் அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு. அதனாலதான் அவர் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியுது. சோ இன்னைக்கு எபிசோட்ல அதே விஷயங்கள் தான் நடக்குது. குடிச்சிட்டு நல்லா கொலகலன்னு வந்திருக்காரு. இதை பார்த்த மீனாவுக்கு செம்ம ஷாக்கு. ஏங்க நீங்க குடிச்சிருக்கீங்களாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா என்னோட உயிர் நண்பர்கள் வாங்கி கொடுத்தாங்க, என் உயிர் நண்பர்கள் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, நேத்து வந்தவங்க ஒரு மாசம் தான் ஆகுது, அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆனா நீ என்ன புரிஞ்சுக்கிறல, உனக்காக நான் வந்து பர்னிச்சர்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன் தெரியுமா, அது நாளைக்கு டெலிவரி அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. டேய் நீ சோத்துக்கே காசு இல்லைன்னு சொல்லி என்கிட்ட ரெண்டாயிரம் கேட்டியடா, எப்படி உனக்கு இதெல்லாம் பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வந்துச்சு அதை மட்டும் கேளு, ஏன் எதுக்குன்னா என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ மீனா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. மீனாவுக்கும் என்ன செய்யறதுனே தெரியல. இது ஒரு கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருக்கிற குடும்பமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்க எதிர்பார்த்ததுக்கு ஆப்போசிட்டா இருக்குது. அண்ட் கடைசி பகுதியில் பாத்தீங்கன்னா பாட்டி தன்னோட ஆசையை மறுபடியும் எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க. ரெண்டு குடும்பமும் சேர்ந்து என்னோட பிறந்தநாளை கொண்டாடுறதா இருந்தா கொண்டாடுவோம், இல்ல அப்படின்னா வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முத்துவேல் வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. அவர் ஒரு ஓரமா நின்னுகிட்டு இருக்காரு, என்ன செய்யலாம்னு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா சக்திவேல் பாத்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுக்கிட்டே இருக்காரு. அதெல்லாம் முடியாது, நீ நினைக்கிறது நடக்கவே நடக்காது, ரெண்டு குடும்பம் சேர்ந்து தான் அப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா அப்படி ஒரு பிறந்தநாளே தேவை கிடையாது, நீ ஆசைப்படாத, அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.